மகளாக இருந்து மாமனாருக்கு காரியம் செய்கிற பாக்கியா கோபியை மலை போல நம்பின ஈஸ்வரி எடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தாத்தாவோட மரணம் இந்த சீரியலை விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு ரொம்பவே வருத்தம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவர் ஒருத்தர் தான் கதாநாயகன் போல இந்த சீரியலையே தூக்கி நிறுத்திட்டு வந்தார். அவருக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே ஆதங்கப்பட்டுட்டு வராங்க. ஆனாலும் கிளைமேக்ஸ் நெருங்கின நிலையில கொஞ்சம் கதையை தூக்கலாக கொண்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக தான் தாத்தாவோட கதையை முடிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் ஒட்டுமொத்த குடும்பமுமே அதிர்ச்சியில தாத்தாவை நினைச்சு வருத்தப்படும் போது கோபி அண்ட் ராதிகா வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஆறுதலாக பேசி அப்பாவை நினைச்சு கோபி வருத்தப்பட்டு அழுகுறாரு. இந்த நிலையில தான் செழியன் எழிலுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லி வர வைக்கிறாரு. வந்ததும் தாத்தா கடைசியாக பேசின வார்த்தைகள் எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்பவே வேதனைப்பட்டு அழுகுறாரு எழில். அதுக்கப்புறமா சடங்கு சம்பிரதாயங்கள் பண்ணுற நேரம் வந்துட்டதுனால கோபி அதுக்கு தயாராகிறாரு. ஆனால் ஈஸ்வரி இவன் எந்த சடங்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கோபி அம்மாவோட காலில் விழுந்து கெஞ்சுறாரு. அம்மா தயவு செஞ்சு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்து கெஞ்சி பார்க்குறாரு. ஆனால் ஈஸ்வரி பாக்கியா கிட்ட மாமாவோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா நீ தான் அவருக்கு மகளாக இருந்து எல்லா சடங்கு சம்பிரதாயத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டுக்கிறாங்க. உடனே பாக்கியா மாமனாருக்கு மகளாக இருந்து எல்லா விஷயங்களையுமே முன்ன நின்று பண்ணுறாங்க. இதை ஓரமாக நின்று கோபியால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியுது. இருந்தாலும் பாக்கியா செய்கிறத தடுக்க முடியாததுனால கோபி அழுதுகிட்டே பின்னாடி போகிறாரு. அதே மாதிரி மூத்த பேரனா செழியன் இருந்தாலும் ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவரால் இது எல்லாமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால பாக்கியாவோட சேர்ந்து எழில் எல்லா விஷயங்களையுமே செய்கிறாரு. சோகத்தோட எல்லாருமே ராமமூர்த்தியினுடைய இறுதி சடங்குகளை செஞ்சிடுறாங்க. இது வரைக்குமே கோபி என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே ஈஸ்வரி அவரை மன்னிச்சு மகன் அப்படிங்கிற பாசத்தை காட்டிட்டு வந்தாங்க. ஆனால் கடைசியாக அம்மாவை நம்பாமல் ராதிகாவுக்கு சப்போர்ட்டிவாக நின்ன ஒரே ஒரு விஷயத்துக்காக இப்போ ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எடுத்த இந்த முடிவு கோபியை ரொம்பவே வருத்தமடைய வச்சிருச்சு. இருந்தாலும் இதுவரைக்கும் கோபி கொஞ்சம் கூட யாருக்குமே அடங்காம ஆடின ஆட்டத்துக்கு இந்த தண்டனை ரொம்ப பெரிய தண்டனையாக கொடுத்தது கொஞ்சம் பாவமாக தான் தெரியுது. இன்னொரு பக்கம் என்னதான் இது சீரியல் நடிப்பாக இருந்தாலும் இந்த அளவுக்கு சடம்பு சம்பிரதாயங்கள் எல்லாமே செஞ்சு இதில் ராமமூர்த்தியாக நடிக்கிற ரோசரி அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதங்கப்பட்டுட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் இந்த காட்சிகள் எல்லாமே எடுக்கிறதுக்கு முன்னாடியாவே முறையாக ராமமூர்த்தி கிட்ட இது குறித்த விஷயங்கள் எல்லாமே சொல்லி அவருடைய சம்மதத்தையும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நடிப்பு தானே, ஸோ நடிப்புக்காக நம்ம ஒரு இதில் கமிட் ஆகிட்டோம் அப்படின்னா டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும், நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா ரோசரி பார்த்தீங்கன்னா அவருடைய முழு சம்மதத்தையும் கொடுத்துருக்கிறாரு. பட் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய குடும்பம் தான் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட பார்த்தீங்கன்னா அவர் இன்டர்வியூஸில் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.